வணக்கம் மக்களே, நான் உங்க பாலா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்ராவில் இருக்கக்கூடிய யமுனை ஆற்றங்கரையோரமாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய தாஜ்மஹாலுக்கு தான் வந்திருக்கோம். உலகத்தில் இருக்கக்கூடிய 7 அதிசயங்கள்ல ஒரு அதிசயமாகவும் காதலின் நினைவு சின்னமாகவும் பார்க்கப்படக்கூடியது தான் இந்த தாஜ்மஹால். முகலாய மன்னனான ஷாஜகான் அவர் இறந்து போன அவருடைய மனைவி மும்தாஜ் நினைவாக கட்டப்பட்ட ஒரு கல்லறை தான் இந்த தாஜ்மஹால். தன்னுடைய காதல் மனைவி மும்தாஜ் இறந்ததுக்கு அப்புறம் மும்தாஜுக்காக ஒரு பெரிய நினைவிடம் அமைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்ட ஷாஜகான் மும்தாஜ் இறந்த அதே வருஷமான 1631லயே தாஜ்மஹால் கட்டுறதுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்றாரு. 1954 தான் கட்டி முடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 23 வருஷமா இந்த தாஜ்மஹால் கட்டப்பட்டிருக்கு. இந்த தாஜ்மஹால் கட்டுறதுக்காக மொத்தம் 22,000 பணியாட்கள் கொண்டு இந்த தாஜ்மஹால் கட்டி முடிச்சிருக்கிறாங்க. தாஜ்மஹால்ல கல்லறையாக இருக்கக்கூடிய இந்த பகுதி வெள்ளை நிற பளிங்கு கற்களால முழுக்க முழுக்க கட்டப்பட்டிருக்கு. பொதுவா இஸ்லாமிய மரபுப்படி அவங்களுடைய கட்டிடங்கள்ல மனிதர்களுடைய உருவங்களோ விலங்குகளோட உருவங்களோ பதிக்க மாட்டாங்க. அதனால அந்த கட்டிடங்களை அழகுபடுத்துறதுக்காக வனப்பெழுத்துகளும் செடி கொடியோட வடிவங்களும் பயன்படுத்துவாங்க. அந்த வகையில இந்த தாஜ்மஹால்ல வனப்பெழுத்துகளும் செடி கொடிகளும் பயன்படுத்தி இருக்கிறாங்க. இதுல இருக்கக்கூடிய வனப்பெழுத்துகள் துளுத் அப்படின்ற வகையை சார்ந்ததாக இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த தாஜ்மஹால்ல பயன்படுத்த இருக்கக்கூடிய அந்த வனப்பெழுத்துகள் இருக்கக்கூடிய அந்த சலவை கல்கள் எல்லாத்துலயுமே பாத்தீங்க அப்படின்னா சூரியகாந்த கற்கள் பதிச்சிருக்கிறாங்க. அதனால சூரியனுடைய அந்த புற ஊதா கதிர்கள் படும்போது அதுக்கேற்ற மாதிரியான ஒரு சில கலர் சேஞ்சஸ் இந்த தாஜ்மஹால்ல நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த தாஜ்மஹால் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருமே ஒரு கதை சொல்லுவாங்கல்ல, அதாவது ஷாஜகான் இந்த தாஜ்மஹாலை கட்டி முடிச்சதுக்கப்புறம் இது மாதிரி வேற யாரும் கட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்க இருக்கவங்க விரலெல்லாம் வெட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கதையெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆக்சுவலா உண்மை என்ன அப்படின்னா, இந்த தாஜ்மஹால் கட்டி முடிச்சோன்னா டெல்லியில செங்கோட்டை கட்டுறதுக்கு இந்த தாஜ்மஹாலை கட்டினா அதே கலைஞர்களை தான் கூட்டிட்டு போய் செங்கோட்டையும் கட்டி முடிச்சிருக்கிறாங்க. ஷாஜகான் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியில இருந்தே ஆக்ராவை தலைநகராக கொண்டு தான் ஆட்சி செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. ஷாஜகான் இந்த ஆக்ரா பகுதிகளில் வெயிலுடைய தாக்கம் அதிகமா இருக்கிறதுனால இந்த கலைஞர்களை டெல்லிக்கு கூட்டிட்டு போய் டெல்லியில இருக்கக்கூடிய செங்கோட்டையை கட்டி முடிச்சு அங்கிருந்தே ஆட்சி செய்யறாரு. அதனால ஷாஜகான் தாஜ்மஹால் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அங்க வேலை பார்த்தவங்கள விரல எல்லாம் வெட்டிட்டாரு அப்படின்றது பொய் அப்படின்றது நமக்கு இதுல இருந்தே தெரிஞ்சிருது. அதுக்காக ஷாஜகான் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஷாஜகானுடைய அப்பா இறந்ததுக்கு அப்புறமா அவங்க அண்ணனுக்கு கிடைக்க வேண்டிய அந்த அரியாசனத்தை பல சூழ்ச்சிகள் செஞ்சு ஏமாத்தி தான் ஷாஜகான் அரியணை ஏறி இருக்கிறாரு. ஷாஜகான் மும்தாஜ் பத்தியும் அவங்களுடைய காதல் பத்தியும் அவர்கள் வாழ்க்கையில நடந்ததை பத்தியும் நான் அடுத்து வர வீடியோல இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்றேன். சுவாமி விவேகானந்தர் இந்த தாஜ்மஹாலை பார்த்ததுக்கு அப்புறம் அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தாஜ்மஹால்ல இருக்கக்கூடிய சலவை கல்லு ஒண்ணு புழிஞ்சிங்க அப்படின்னா அதுல இருந்து கூட இந்த அரசனுடைய காதலும் சோகமும் சொட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஷாஜகானுடைய வாழ்க்கையில ஒரு சில கருப்பு பக்கங்கள் இருந்தாலும் தன்னுடைய காதல் மனைவிக்காக ஷாஜகான் கட்டின இந்த தாஜ்மஹால் மூலமா அவருடைய காதலும் அவரை மனைவி மேல வச்சிருக்கக்கூடிய அன்பும் மட்டும்தான் இந்த உலகத்திற்கு பெருசாக காட்டப்படுது. இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.